Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு ஜொப்பை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜொப்போட நம்பகத்தன்மையை நீங்கள் தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்கள் ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
திருச்சியில் உள்ள வீட்டுடன் கூடிய தங்கும் விடுதிக்கு ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. தூய்மை அண்ட் பராமரிப்பு பணியாளர் தேவை. ஆண் பெண் இருபாலரும் வரவேற்கப்படுறாங்க. வயது பார்த்தீங்கன்னா ஐம்பது வயதுக்குட்பட்டவங்களா இருக்கணும். லொகேஷன் திருச்சி தான். இந்த ஜாப்ல சேரவங்களுக்கு விருப்பம் இருந்தா போஸ்ட்ல தெரியுற நம்பரை கால் பண்ணி ஜாப்பை பத்தி நல்லா வெரிஃபை பண்ணி ஜாப்ல ஜாயின் ஆகிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.